விளம்பரம் பண்ணிட்டு வீதி உலா போகிறதுக்கு அவர் ஒன்னும் மன்னர் இல்ல. மக்கள் பாதிக்கப்படும் நேரமெல்லாம் நேரடியா போய் உறுதுணையா நிக்கிற உண்மையான தோழன்கிறத மறுபடியும் நிரூபிச்சிருக்காரு தலைவர் விஜய். ஆளும் வர்க்கத்தோட அதிகார திமிருக்கு அநியாயமா மகனை பறிகொடுத்துட்டு நாதியற்று நின்ன அஜித் குமாரோட அம்மாவின் கைகள் தலைவர் விஜயோட அரவணைப்புல ஆறுதல் அடைஞ்சிருக்கு. அஜித் குமாருக்கு நடந்தது எதிர்பாராத விபத்து ஒண்ணு இல்ல, அரசு பயங்கரவாதத்தோட கோர முகம். அடிச்சு கொன்ன போலீஸ்காரங்களுக்கும் ஆர்டர் போட்ட காவல் உயர் அதிகாரிகளுக்கும் பொறுப்பு அமைச்சரா இருக்கும் ஒர்க் ஃப்ரம் போன் முதல்வருக்கு ஒரு போன் கால் போதுமானதா இருந்திருக்கு. சட்டப்படியான ஆளும் கட்சி எதிர்கட்சின்னு இருக்கும் யாருக்கும் அஜித்தோட குடும்பம் வெறும் அரசியலுக்கு மட்டும்தான். தலைவர் விஜய்க்கோ அவங்க நம்மள ஒருத்தவங்க. எப்போ எல்லாம் மக்கள் விரோத சட்டங்கள் வருதோ, செயலிழந்த நிர்வாகத்தால சொந்தங்களை பலி கொடுத்துட்டு நிற்கதியா மக்கள் நிக்கிறாங்களோ, அப்போ எல்லாம் ஜல்லிக்கட்டு, தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு, அனிதா மரணம், கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணம்னு பாதிக்கப்பட்ட எல்லோருக்கும் எந்த விளம்பரமும் இல்லாம கண்ணீர் துடைச்ச கைகளா தலைவர் விஜயோட கைகள் இருந்திருக்கு. ஒர்க் ஃப்ரம் போன் சிஎம் ஓட அதிகார வெறிக்கு பலியாகும் போது உங்களுக்கு ஒண்ணுனா நான் கண்டிப்பா வருவேன்ற தலைவர் விஜயோட நம்பிக்கை வெறும் சொல் இல்ல, அது செயல். என் நெஞ்சில் குடியிருக்கும்னு சொல்றது வாக்கு வேட்டைக்கான விளம்பர வார்த்தை இல்ல, அதுதான் மக்களை உண்மையா நேசிக்கும் ஒரு தலைவனோட உணர்வு. தலைவர் விஜய் அதை மீண்டும் நிரூபிச்சிருக்காரு.